நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து எப்படியாவது ஒரு வழியா அந்த இலக்கியா இருந்து அஞ்சலியை திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட காத்துன்னு இருக்காங்க. ஆனா அது வாழ்க்கையில இல்ல கனவுல கூட நடக்காத ஒரு விஷயம். நம்ம அஞ்சலி என்னதான் பட்டாலும் சுட்டாலும் திருந்த மாட்டாங்க. ஏன் அவ வயித்துல குழந்தையே இல்லை, அப்படி குழந்தை இல்லைன்ற விஷயத்தையே மறைச்சு அவ இன்னும் கேடு கெட்டவளா தான் மாற தவிர நல்லவளா இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவ சரியான விஷம் என்ன முடிச்சுவ. அதனால அவகிட்ட பேசி யூஸே இல்லை. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இவ போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து செம கோவம் ஏறாரு. ஏன் இலக்கியா உனக்கு படிச்சு படிச்சு சொல்றேனே அந்த மண்டையில ஏறுதா இல்லையா, நீ அங்க போவாத போவாதன்னு சொல்லிட்டு ஒரு டைம் சொன்னா புரிஞ்சுக்கலாம். ஆனா நான் ஓராயிரம் டைம் சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேன்ற. தேவையில்லாம எதுக்கு அவங்கள வாண்டடா நீ தேடி தேடி போற? அந்த அஞ்சலி வந்து என்னை எப்படியெல்லாம் கேட்டா தெரியுமா, அசிங்க அசிங்கமா கேக்குறா, நீ எல்லாம் சொத்துக்கு ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு அவ சொல்றா பாத்தியா. அதெல்லாம் கேட்கும் போது எனக்கு அணுவணுவா இருக்கு. முக்கியமா அந்த கார்த்தி அவ கூட சேர்ந்து நீ எப்படியெல்லாம் அந்த சொத்தை ஏமாத்த பாக்கலாம், அவனுங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு என்னால எப்படி இருக்க முடியும் சொல்லு பார்க்கலாம். உங்ககிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேன்றா, சுய புத்தியும் இல்லை சொந்த புத்தியும் இல்லை. நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், என்ன நீ என்ன நினைச்சு பாரு, என் நிலைமையில இருந்து புரிஞ்சு பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க உடனே என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம சரி என்ன மன்னிச்சிருங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் போயிருக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ பேசி என்ன பிரயோஜனம், இனிமேலாவது என் பேச்சை கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கார்த்தி இருக்காங்க, அவர் தானே வீட்டை தேடி வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா கிட்ட பேசிட்டா இப்ப அது எட்டுன்னு வந்து கௌதம் கிட்ட கொடுத்துட்டு சமாதானம் பண்ணிடலாம்னு வரான். ஆனா நம்ம அஞ்சலி ஆல்ரெடி குட்டியை குழப்பி வச்சிருக்கா. இதெல்லாம் கார்த்தி நம்ம இலக்கியா இல்லாத மாதிரி வராங்க. இலக்கியா கால் பண்ணலாம்னு இருக்காங்க, பண்ண மறந்துடுறாங்க வேற வேலையில. அந்த நேரத்துல வரவும் கார்த்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த இடத்த விட்டு அமைச்சிருச்சாரு நம்ம கௌதம். இதனால கார்த்தி மனசு உடஞ்சு போயிட்டு, அட போங்கடா, எதுக்குடா இந்த வாழ்க்கை, நம்மள மட்டும் ஏன்டா எல்லாரும் கார்னர் பண்ணி அசிங்கப்படுத்துறாங்க, நாம நல்லவங்களா தானே இருக்கோம், நல்லது பண்ணலாம் தான் நினைக்கிறோம், யாரோ ஒருத்தர் நம்மளை வச்சு கேம் விளையாடுறாங்க நம்ம அண்ணன் கிட்ட, அது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஒரு வேளை அஞ்சலி இருந்துச்சு அவளை புழிஞ்சு தள்ளுவான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட போயிட்டு, அஞ்சலி இப்ப நீயே வராத சொத்தை கொடுக்குற வேணாம் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கூப்பிட்டு போறாங்க. இல்ல என்னால முடியாது, நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்பவே பிடிக்காத மாறா. ஓ அப்ப நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா, நீ தான் எல்லாம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன போய் சந்தேகப்படுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்ப நீ இல்ல இல்ல நீ இல்ல இல்ல சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் இழுத்துன்னு போறாரு. நம்ம கௌதம் கிட்ட வந்து அஞ்சலி இப்ப என்ன பண்ண போறா, சொத்தை கொடுத்து கெஞ்சிதான் ஆகணும். அந்த இடத்துல வந்து எதனா செய்கை பண்ணி எதனா வித்த காட்டினாலும் அடுத்த செகண்ட் நம்ம கார்த்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாரு, இருக்கிறதே இல்லாம போயிருமே, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி எஸ்எஸ்கே உஸ்பேத்தி எஸ்எஸ்கே போய் கௌதம நல்லா நாக்கு பிடிங்கமா 4 கேள்வி கேட்டா அதுக்கப்புறம் இந்த சொத்தை அவனே வாண்டடா வேணான்றவனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இந்த பிளான் எவ்வளவு தூரம் எக்ஸிக்யூட் ஆகும் ஆகாதுன்னு சொல்லிட்டு எதையும் சொல்ல முடியாது, அவ்வளவு சீக்கிரம் பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கேவும் நம்ம கௌதமை தேடி போறாங்க. கௌதம் கிட்ட போய், என்னப்பா கௌதமே சொத்தெல்லாம் திரும்பி வாங்குற போல எப்படிப்பா சூடு சொரண வெக்கம் எதுவுமே இல்லாம நீயே வெளியே வந்துருவே, இப்ப நீயே மொத்த சொத்தையும் வாங்குற பாத்தியா, கார்த்தி சொத்தையும் சேர்த்து, இதுதான்ப்பா உன்னோட தனி திறமையே, அந்த மாதிரி திறமை இருக்கிற வரையும் உன்னை அடிச்சு ஆளே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் எதுக்குடா நீங்க எல்லாம் என்னை வந்து இப்படி வாண்டடா சண்டை கிழக்கிறீங்க, நான் ஏன் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. இதெல்லாம் என்ன நடக்க போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. இதெல்லாம் ஒரு இதில் விட்டாலும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.